Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான Kala kalaa ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு முறை செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. சூடான டீயோட இந்த கலக்கலாவை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டே பொருள் போதும், ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக இந்த கலக்கலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு என்னென்னு யோசிக்காமல் இதை கொடுத்து அனுப்புங்க. டெய்லி ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு இதையே கேட்பாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kala kalaa பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கூடவே 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக இருக்கணும். சர்க்கரை கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரியா இருந்தால் திரும்பவும் பவுடர் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2.5 கப் அளவு மைதா மாவு சேர்த்துடலாம். உங்களுக்கு மைதா மாவில் பண்ண விருப்பம் இல்லைன்னா அதே அளவு 2.5 கப் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. 1 கப் சர்க்கரைக்கு 2.5 கப் மைதா மாவு கரெக்டான அளவு. இது கூடவே நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம Kala kalaa சாஃப்டாக இருக்கிறதுக்கும் க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்கும் 1.5 கரண்டி அளவு நெய்யை உருக்கிட்டு சேர்த்துடலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லை டால்டாவை கூட உருக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நெய்யோட மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். நீங்கள் நெய் பட்டருக்கு பதிலாக வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். மாவோட எல்லா ஓரங்கள்லையும் நெய் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சர்க்கரை கொஞ்சம் இலக்கத்தன்மை கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப இலக்கமாயிடுச்சுன்னா கூட 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாவோட ஆப்பு சோடாவோ இல்லை பேக்கிங் பவுடரோ எதுவும் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் பவுடர் இல்லை ஆப்பு சோடா ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு வந்ததும் இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்க, அந்த உதிரியாக இருந்த மாவே நான் அப்படியே பிசைஞ்சுக்கிட்டேன். எந்த அளவுக்கு இலக்கமாக மாவு வந்திருக்கு. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் நம்ம கலக்கலாவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, மாவு அளக்கிறதுக்கு எந்த கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் சர்க்கரைக்கு 2.5 கப் மாவு கரெக்டான அளவு. நம்ம பிரித்து எடுத்த மாவை ரவுண்டாக உருட்டிட்டு இதை நம்ம இப்போது தேய்ச்சிடலாம். மாவு தேய்க்கும் போது சப்பாத்தி இல்லை பூரி ஷீட் போல் ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. வெஜிடபிள் கட்டரில் கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம உருண்டையை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டைக்கு மேலேயும் கொஞ்சமாக மாவு போட்டுட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் மாவுக்கு பதிலாக ஆயில் அப்ளை பண்ண வேண்டாம், அது ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். கொஞ்சமாக மாவு தூவிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால தேய்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், ஷீட் நல்லா இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். எக்ஸாக்டாக பீட்சாவுக்கு பண்ணுற ஷீட் போல் இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவை நல்லா தேய்ச்சிட்டு நம்ம இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன ஷேப்க்கு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணுறேன். நீங்கள் டைமண்டாவோ இல்லை ட்ரையாங்கிளாவோ கூட கட் பண்ணிக்கலாம். Kala kalaa உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படியே கட் பண்ணுறதுக்கு பதிலாக ஷீட்டை லெவல் பண்ணிவிட்டு ஸ்கொயர் ஷேப்க்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கட் பண்ண பீசஸை ஸ்கொயர் ஷேப்க்கு மாற்றிடலாம். மாவு கொஞ்சம் ஒட்டுற போல தான் இருக்கும். கையால் பிரித்து விட்டால் சரியாயிடும். இதே போல் மீதி இருக்க மாவெல்லாம் தேய்ச்சிட்டு ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த 1.5 கப் மாவுக்கு 500 பீசஸ்க்கு மேலே Kala kalaa வந்திருக்கு. ரொம்பவே சிம்பிளாக ரெண்டே பொருள் வச்சு நம்ம கலக்கலாவை வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். கடையில் போய் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஷீட்டை தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோ பீசஸ் வந்திருக்கு. நம்ம இப்போ இதை ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஓரளவு சூடானதும் ஒரு பீஸை உள்ளே சேர்த்து பாருங்கள். போட்டதும் இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ண பீசஸ்லாம் உள்ளே சேர்த்துடலாம். கட் பண்ண பீசஸ் எல்லாம் மொத்தமாக சேர்க்காம கையால் கொஞ்சம் பிரித்து விட்டு சேருங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். நம்ம சேர்த்த பீசஸ் எல்லாம் பொரிஞ்சு கொஞ்சம் சைஸ் பெருசாகி வரும். அதுக்கேற்ற மாதிரி கேப் விட்டுட்டு உள்ளே சேருங்க. உள்ளே சேர்த்ததுமே திருப்பி விட வேண்டாம். கொஞ்சம் நல்லா மேலே இது மாதிரி எழும்பி வந்ததும் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரத்துக்கு மிக்ஸ் பண்ணாமல் விட்டாலும் ஒரு சைட் மட்டும் கலர் டார்க்காகி வந்துடும். பாருங்க, நம்ம சேர்த்தப்ப இருந்த சைஸை விட இப்போ கொஞ்சம் பெருசாகி வந்திருக்கு. 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நம்ம Kala kalaa நல்லா ரெடியாகி வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்க வேண்டாம், ரொம்ப எண்ணெய் உறிஞ்சிடும். அதே போல் ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமலே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் திருப்பி விட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுக்கும்போதே எண்ணெயை நல்லா வடிகட்டிகிட்டே எடுங்க. பாருங்கள், Kala kalaa எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. கலர் பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு டிஷ்யூ இல்லை நியூஸ் பேப்பரில் போட்டு வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெயும் ஃபில்டராகி வந்துடும். இதே போல் அடுத்த பேட்ச் சேர்த்து பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பண்ண அதே ப்ராசஸ் தான். கட் பண்ண பீசஸ் எல்லாம் உதிர்த்து உள்ளே சேர்த்துட்டு அது மேலே எழும்பி வர ஆரம்பித்ததும் திருப்பி விட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம Kala kalaa ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. ஹீட்டாக இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க போல தான் இருக்கும். ஹீட் ஃபுல்லாக குறைஞ்சதும் மொறுமொறுப்பாயிடும். இந்த கலக்கலாவை ஹேர் டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி 6 மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம், கெட்டே போகாது. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, 5 நிமிஷமே அதிகம்தான்.
ஒரு டைம் செஞ்சுட்டா போதும், 6 மாதத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய ஸ்வீட் அண்ட் snacks ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை விசிட் பண்ணி வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குன்னு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். கை வச்சாலே எந்த அளவுக்கு சூப்பராக உடஞ்சி வருது. கடைகளில் வாங்குகிற அதே பக்குவத்தில் நமக்கு Kala kalaa ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.